Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இலங்கையின் மதிய நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல், சம்பள அதிகரிப்பு உறுதி. பொது போக்குவரத்துக்கு தகுதியற்றவர்கள் குறித்து அரசாங்கம் வெளியிட்டுள்ள தகவல். பிள்ளையானின் சர்ச்சைக்குரிய வாக்குமூலம் திசை திருத்தப்படுகின்றதா என விசாரணை. தமிழர் பகுதியொன்றில் குடும்ப பெண்ணுக்கு இரவில் நடந்தேறிய துயரம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஏற்பட்ட பெரும் சிக்கல், அவதிக்குள்ளான பயணிகள். தமிழர் பகுதியில் மர்மமான முறையில் பெண்ணொருவரின் சடலம் மீட்பு. யாழ் மண்டைதீவு சர்வதேச மைதான அகழ்வில் வெடிபொருட்கள் மீட்பு. கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த இந்திய கடற்படை கப்பல். தொடர்பென விரிவான செய்திகள். அனைத்து அரச ஊழியர்களுக்கும் எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் சம்பள உயர்வு வழங்கப்படும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பேருந்து நிலைய அபிவிருத்தி தொடர்பான நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். பேருந்து நிலையங்களில் அதிகமாக வேலை செய்பவர்களுக்கு அதிக ஊதியம் வழங்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இந்த நிறுவனங்கள் மக்களுக்கு முழுமையாக சேவை செய்யும் திறமையான நிறுவனங்களாக மாற்றப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2025 டிசம்பர் 31ஆம் திகதிக்குள் அனைத்து பொது போக்குவரத்து ஓட்டுநர்களும் பொது போக்குவரத்து உரிமத்தை பெறுவது கட்டாயமாக்கப்படும் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அம்பாறையில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய அமைச்சர் இதற்கு தேவையான அனைத்து விதிமுறைகளும் ஏற்கனவே இறுதி செய்யப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். தற்போது இயக்கப்படும் பெரும்பாலான பேருந்துகளில் ஆசனப்பட்டிகள் பொருத்தப்படவில்லை என்றாலும் ஆசனப்பட்டிகள் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பொது போக்குவரத்து துறையை பொறுப்பானவர்களை கையாள வேண்டும். இதனை விடுத்து அந்த தொழிலை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதவர்கள் பயணிகளை ஏற்றிச் செல்ல ஏற்றவர்கள் அல்ல என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த 2019ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இன்று வரையிலும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. இந்நிலையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் படுகொலை வழக்கில் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பிள்ளையான் தற்போது வெளியிட்டுள்ள கருத்து சர்ச்சையை கிளப்பியுள்ளது.
பிள்ளையான் சிறையிலிருந்து வழங்கிய வாக்குமூலத்திற்கு பின்னர் விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் கடந்த 2019ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட குண்டு தாக்குதல்களில் பல உயிர்கள் கொல்லப்பட்டன. அவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்ட இடங்களில் ஒன்றான மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்தில் குண்டுவெடித்த சத்தம் கேட்டதும் பிள்ளையான் மேற்கொண்ட செயல் குறித்தும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இவ்வாறான பின்னணியிலேயே பிள்ளையான் சிறையிலிருந்து கொடுத்த வாக்குமூலமும் விசாரணையில் திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது தற்போது வரை முன்னெடுக்கப்பட்டு வந்த விசாரணை கோணத்தையும் திசை திருப்பும் செயற்பாடாக ஒருவேளை இருந்திருக்கலாம் என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. கனகராயன்குளம் பகுதியில் பெண்ணொருவர் மீது மோதி தப்பி சென்ற வாகனம் வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் நேற்று மீட்கப்பட்டதுடன் இருவர் கைது செய்யப்பட்டனர். குறித்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், கனகராயன்குளம் பகுதியைச் சேர்ந்த குடும்ப பெண் ஒருவர் கடந்த 16ஆம் திகதி இரவு கணவருடன் ஏற்பட்ட முரண்பாட்டை தொடர்ந்து கனகராயன்குளம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடளிக்க சென்றுள்ளார். இதன்போது A9 வீதியில் வைத்து வாகனம் ஒன்று அவரை மோதியதில் படுகாயமடைந்த அவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்தில் அந்த பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடைய 4 பிள்ளைகளின் தாயை உயிரிழந்துள்ளார். விபத்தை ஏற்படுத்திய வாகனம் நிறுத்தாமல் அங்கிருந்து தப்பி சென்றிருந்ததுடன் இது தொடர்பாக வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வந்தனர். இதனை அடுத்து விபத்தை ஏற்படுத்திய வாகனத்தையும் அதன் சாரதி மற்றும் உரிமையாளர் ஆகியோர் விசுவமடு பகுதியில் வைத்து வவுனியா குற்றத்தடுப்பு போலீசாரால் இன்று கைது செய்யப்பட்டனர். வாகனத்தின் நிறம் உட்பட ஏனைய அமைப்புகளை மாற்றியமைக்கும் வகையில் அவர்கள் ஈடுபட்டிருந்து கொண்டிருந்த போதே இந்த கைது இடம்பெற்றுள்ளது. பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் உள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு துறைகளின் கணினி அமைப்பு நேற்று 20ஆம் திகதி பிற்பகல் 1:45 மணியிலிருந்து மாலை 4:15 மணி வரை சுமார் 2.5 மணி நேரம் செயலிழந்தது. இதனால் குடியேற்ற நடவடிக்கைகள் பெரும் சிக்கலுக்குள்ளாகியிருந்தன. குறித்த சைபர் தாக்குதல் பல ஐரோப்பிய மற்றும் பிற நாடுகளில் குடியேற்ற கணினி அமைப்புகளை குறிவைத்து நடத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குடிவரவு மற்றும் குடிவரவுத்துறை வட்டாரங்கள் கடந்த 8 ஆண்டுகளாக BIA அமைப்பு ஒரு தனியார் நிறுவனத்தால் நிறுவப்பட்டு பராமரிக்கப்பட்டு வந்ததாக தெரிவித்துள்ளன. இந்த கணனி அமைப்பு அடிக்கடி பழுதடைந்து வருவதாகவும் பெரும்பாலும் மாதத்திற்கு பலமுறை செயலிழக்கும் என்றும் பல நாட்களில் பிற்பகல் வேளையில் கணிசமாக குறைவதாகவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளன. இலங்கை சுற்றுலா பயணிகளின் வருகை தற்போது அதிகரித்துள்ள நிலையில் அரசாங்கத்தால் பராமரிக்கப்படும் கணனி அமைப்பின் அவசர தேவையை அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பில் வீடொன்றிலிருந்து பெண்ணொருவரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டம் கோட்டைக்கலாறு பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து நேற்று சடலம் மீட்கப்பட்டுள்ளது. 3 பிள்ளைகளின் தாயான 57 வயதுடைய பெண்ணே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் காப்புறுதி நிறுவனம் ஒன்றில் பணியாற்றி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்த பெண்ணின் மகன் தனது தாயாருக்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்திய போது பலமுறை அழைத்தும் அவரிடமிருந்து பதில் எதுவும் கிடைக்காததால் தாயை தேடி வீட்டிற்கு வந்துள்ளார். இந்த நிலையில் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது தாயார் உயிரிழந்திருப்பதை அவதானித்த அவர் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த களுவாஞ்சிக்குடி காவல்துறையினர் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மரணத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் களுவாஞ்சிக்குடி காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்டு வரும் மண்டைதீவு சர்வதேச கிரிக்கெட் மைதானத்திலிருந்து வெடிபொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. T56 ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் தோட்டாக்களே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் ஊர்காவற்துறை நீதிமன்ற அனுமதியுடன் அதனை மீட்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மண்டைதீவு சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தின் புனரமைப்பு பணிகளை அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆரம்பித்து வைத்தமை குறிப்பிடத்தக்கது. இந்திய கடற்படை கப்பலான INS Satpura Colombo துறைமுகத்தை வந்தடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விநியோகம் மற்றும் சேவை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக குறித்த கப்பல் நேற்று நாட்டிற்கு வந்ததாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. இலங்கை கடற்படை மரபுகளுக்கு அமைய இந்திய கப்பலுக்கு சம்பிரதாய வரவேற்பு அளிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டை வந்தடைந்த போர்க்கப்பலான INS Satpura 142.5 metre நீளம் கொண்டது மற்றும் 403 பணியாளர்களை கொண்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கப்பல் நாட்டில் நங்கூரமிடப்பட்டிருக்கும் காலத்தில் அதன் பணியாளர்களை இலங்கையில் முக்கியமான இடங்களை பார்வையிட பல பகுதிகளுக்கு அழைத்து செல்ல திட்டமிட்டுள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய நாளுக்கான மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழொலியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.